Hi friends, welcome to my channel. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. நாம இன்னைக்கு இந்த வீடியோல ஸ்ரீராம நவமி அன்னைக்கு நாங்க போன 3 கோயில்கள் பத்தி தான் பார்க்க போறோம். இந்த 3 கோயிலுக்குமே நாம வாழ்க்கையில ஒரு தடவையாவது போகணும். ஏன் அப்படி சொல்றேன்னா, நாம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது குபேரன் கோயில். நாம எல்லாருக்குமே தெரியும், அவர்தான் செல்வங்களோட அதிபதி. என்னதான் நாம வாழ்க்கையில உழைச்சாலும் அவரோட பிளெஸ்ஸிங் இருந்தாதான் பணம் நம்ம கிட்டே வரும். இந்த கோயில் சென்னை வண்டலூர்ல இருந்து 12 கிலோமீட்டர் உள்ள ரத்னமங்கலங்கிற இடத்துல இருக்கு. செல்வத்துக்கு அதிபதியான குபேரனையும் செல்வத்தின் தெய்வமான லக்ஷ்மி தேவியையும் ஒன்னா வழிபடுற இடம். இங்க சோடச கணபதி, அதாவது 16 கணபதிய நாம ஒன்னா பார்க்க முடியும். இங்க இருக்கிற நவகிரகங்கள் மத்த கோயில் போல இல்லாம அவங்க ஒய்ஃப் கூடவும் வாகனத்தோடையுமே இருப்பாங்க. இங்க ஈசான மூலையில குபேரலிங்கம் இருக்கு. அது மட்டும் இல்ல, இங்க லாஃபிங் புத்தான்னு சொல்ற குபேரரும் பின்னாடி இருக்காரு. அவரோட லெஃப்ட் ஹேண்ட்ல காயின் வச்சுட்டு நமக்கு என்ன வேணுமோ அதை வேண்டிக்கிட்டு அவரோட தொப்பைய கிச்சு கிச்சு மூட்டி விட்டா பணம் மட்டும் இல்லாம சந்தோஷமும் வீட்டுல இருக்கும்னு சொல்றாங்க. இந்த லாஃபிங் புத்தா கீழே தண்ணிய விட்டு அதுல ஆமையையும் போட்டு வச்சிருக்காங்க. இங்க இருக்கிற ஸ்டால்ல குபேர சிலைகளும் வழிபாட்டு பொருள்களும் கிடைக்கும். இங்க குபேரரை தவிர லக்ஷ்மி கணபதி, ராமர், ஹயக்ரீவர், சொர்ணாகர்ஷண பைரவர், அறுபடை முருகன், ஸ்வர்ண கௌரி, அதிர்ஷ்ட தேவி ஆகியோருக்கும் தனித்தனி சன்னதிகள் இருக்கு. இந்த கோயில் காலையில 6 மணில இருந்து மத்தியானம் 1 மணி வரையும், மாலையில 4 மணில இருந்து 8 மணி வரையும் திறந்திருக்கும். தீபாவளி, அட்சய திருத்தியை, அமாவாசை, பௌர்ணமி இந்த நாட்கள்ல இங்க சிறப்பு வழிபாடுகள் நடக்கும். இந்த கோயில்ல தேங்காய் பழ அர்ச்சனை கிடையாது. சில்லற காசுகளால சத்தம் எழுப்பி தான் பூஜை பண்ணுவாங்க. இந்த கோயிலுக்கு வர்றதோட பலன் என்னன்னா, நமக்கு எப்படிப்பட்ட பண பிரச்சனை எதுவா இருந்தாலும் அது படிப்படியா குறைஞ்சிடும். இந்த கோயிலுக்கு பக்கத்திலேயே சக்கரகாளி வழிபாட்டு மையமும் இருக்கு. இந்த கோயில்ல சப்த மாதர்கள், காசி லிங்கம், அன்னபூரணி சிலைகளும் இருக்கு. அதுக்கு கொஞ்சம் தள்ளி சாய்பாபா கோயிலும் இருக்கு. இங்க டெய்லி 12 மணிக்கு பூஜை பண்ணி பிரசாதமும் தராங்க. இங்க இருக்கிற எந்த கோயிலுமே நாம பணம் கட்டி அன்னதானம் பண்ணலாம்.
இங்க அரைக்காசு அம்மனுக்கு தனி கோயிலே இருக்கு. இங்க அரைக்காசு அம்மனை தவிர 108 அம்மன்களும் இருக்காங்க. நாம எப்பவாவது ஏதாவது ஒரு பொருளை தொலைச்சிட்டு தேடுவோம், ஆனா அது கிடைக்காது. அப்போ இந்த அரைக்காசு அம்மனை மனதார உருகி கும்பிட்டோம்னா கண்டிப்பா தொலைஞ்ச பொருள் கிடைக்கும்னு சொல்றாங்க. அப்படி நீங்க தொலைச்ச பொருள் உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா உங்க வீட்லயே வெள்ளத்தால பிள்ளையார பிடிச்சு வச்சு அதை அம்மனா நினைச்சு வழிபாடு பண்ணிட்டு பூஜை முடிஞ்சதும் பிடிச்ச பிள்ளையார் வெள்ளத்தை நாமளே பிரசாதமா சாப்பிட்டுக்கலாம். இங்க தொலைஞ்சு போன பொருளுக்காக மட்டும் இல்ல, உங்க பொருள் ஏதாவது திருட்டு போய் இருந்தாலும், நீங்க யாருக்காவது பணம் கொடுத்து அது திரும்பி வராம இருந்தாலும் உங்களுடைய சொத்து உங்க கைக்கு வரத்துக்கும் இந்த அரைக்காசு அம்மனை நினைச்சு வழிபட்டா கண்டிப்பா நிறைவேறும். அடுத்து நாம பார்க்க போறது குபேரன் கோயில்ல இருந்து சோழிங்கநல்லூர் போற வழியில புதுப்பாக்கத்துல இருக்கிற வீர ஆஞ்சநேயர் கோயில். இந்த கோயிலுக்கு நாம ஏன் போகணும்னு சொல்றேன்னா, வாழ்க்கையில இப்ப முதல் தேவை பணம்னா ரெண்டாவது தேவை தைரியம். எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படாம தைரியமா முடிவெடுத்து செஞ்சோம்னாவே அது நல்லதா வெற்றிகரமா முடியும். இந்த கோயில் ஒரு சின்ன மலை மேல இருக்கு. இந்த மலைய கஜகிரி மலைன்னு சொல்றாங்க. இந்த மலைய ஆஞ்சநேயர் சுத்தி வர்றதா ஐதீகம். ஒரு தடவை ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலைய தூக்கி வந்தபோது ஈவினிங் டைம் ஆயிடுச்சுன்னு சந்தியாவந்தனம் பண்றதுக்காக இந்த மலை மேல இறங்கினதாகவும் பின்னாடி திருமங்கை ஆழ்வார் இதுக்கு கோயில் கட்டினதாகவும் வரலாறு இருக்கு. இந்த கோயில் கருவறைய சுத்தி அழகழகான ராமாயணத்தை பத்திய ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கும். இங்க மலை அடிவாரத்துல இருக்கிற விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு தான் கஜகிரி மலைய ஏறி போகணும். இந்த ஆஞ்சநேயர் சால கிராமத்தால ஆனவர்னு சொல்றாங்க. ஆஞ்சநேயர் சன்னதி எதிரே ராமர் சன்னதியும் இருக்கு. மத்த கோயில் போல இல்லாம இங்க இருக்கிற அனுமர் வலது கால தரையில ஊன்றி இடது கால உயர்த்தி பறப்பதற்கு தயாரா இருக்கிற மாதிரி இருப்பாரு. அவரோட நாபி கமலத்துல தாமரையும் வால்ல மணியும் இருக்கும். தலைக்கு மேல வால் தூக்கப்பட்ட நிலையில பக்தர்களுக்கு அபயம் தந்து அருள் பாலிக்கிறாரு இங்க இருக்கிற ஹனுமன். இந்த கோயில் மலை அடிவாரத்துல காஞ்ச மட்ட தேங்கால ஸ்ரீராம ஜெயம்னு எழுதின துணியை சுத்தி விக்கிறாங்க. அதை வாங்கி கொண்டு போய் அர்ச்சனை பண்ணி பின்னாடி இருக்கிற மரத்துல கட்டி நாம என்ன நடக்கணும்னு நினைக்கிறோமோ அதை வேண்டிக்கிட்டா 48 நாளைக்குள்ள கண்டிப்பா அது நடக்கும்னு சொல்றாங்க. இந்த கோயில் காலையில 6 மணில இருந்து மத்தியானம் 11 மணி வரைக்கும், ஈவினிங் 5 மணில இருந்து நைட் 8 மணி வரைக்கும் திறந்திருக்கும். இந்த கோயில்ல மொத்தம் 108 படிக்கட்டு இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா எங்களுக்கு என்னவோ அப்படி தெரியல. ஏறுறது ரொம்பவே ஈஸியா இருந்தது. கோயிலுக்கு நீங்க படிக்கட்டு ஏறி தான் போகணும்னு அவசியம் இல்லை. காரோ பைக்கோ வச்சிருந்தா டைரக்டாவே மலைக்கு அதை கொண்டு போயிடலாம். இந்த கோயில்ல ஆஞ்சநேயர் ஜெயந்தியும் ஸ்ரீராம நவமியும் சிறப்பா கொண்டாடப்படுது. இந்த கோயில்ல இருந்து நாங்க கிளம்பும் போது ஒரு பெரியவர் ஒருத்தர் லிஃப்ட் கேட்டாரு. அவருக்கு ஒரு 75 வயசு இருக்கும். அவர் அவரை பத்திய சொன்னது என்னன்னா, அவருக்கு 20 வயசா இருக்கும் போதே இந்த கோயிலுக்கு வர ஆரம்பிச்சாராம். அப்ப அவர்கிட்ட ஒண்ணுமே கிடையாதாம். இப்ப அவர்கிட்ட 6 வீடும் நிறைய சொத்துக்களும் இருக்கிறதா சொன்னாரு. இப்ப அவர் கோயம்புத்தூர்ல செட்டில் ஆயிட்டாராம். இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வரணும்னே மாசத்துக்கு ஒரு தடவை அவருக்கு முடியலனாலும் வந்துட்டு போறாராம். நீங்களும் அடிக்கடி வாங்கன்னு எங்க கிட்ட சொன்னாரு. மலை அடிவாரத்துல அந்த பெரியவரை இறக்கி விட்டுட்டு அடுத்து நாங்க போன கோயில் சென்னை சோழிங்கநல்லூர்ல இருக்கிற மகா பிரத்யங்கரா தேவி கோயில் தான். இந்த கோயிலுக்கு ஏன் போகணும்னு நான் சொல்றேன்னா, வாழ்க்கையில நாம என்னதான் உழைச்சாலும் சம்பாதிச்சாலும் இந்த கண் திருஷ்டி, பொறாம, பில்லி சூன்யம் இதெல்லாம் இருந்தா நம்மால முன்னேறவே முடியாது. நமக்கு நிறைய கந்திஷ்டி இருக்கு, எதிரிங்க தொல்லை இருக்கு, பில்லி சூன்ய பிரச்சனை இருக்குன்னா கண்டிப்பா இந்த கோயிலுக்கு போகணும். இந்த கோயில்ல பிரத்யங்கரா தவிர சரபேஸ்வரர், பஞ்சமுக அனுமன், கருடன், நாகராஜ அஷ்ட பரிவார நாகர்கள், ஐஸ்வரேஸ்வரர், சொர்ணாகர்ஷ்ண பைரவர், சாரதாம்பாள், நீல சரஸ்வதி, அக்னி தேவன், காளி, மந்திர வராகிக்கும் தனித்தனி சன்னதிகள் இருக்கு. இங்க 20 ரூபாய்க்கு எண்ணெய் விற்கிறாங்க. அதை வாங்கி அங்க எரியற அகண்ட தீபத்துல ஊத்துனாலே போதும். இங்க இருக்கிற மந்திர வராகி ரொம்ப சக்தி வாஞ்சவங்க. இங்கேயே மஞ்சள் விற்கிறாங்க. அதை வாங்கி அம்மாவோட மடியில நாம என்ன நடக்கணும்னு நினைக்கிறோமோ அதை வேண்டிக்கிட்டு போடணும். நாம நினைச்சது கண்டிப்பா நடக்கும்னு இங்க வர்ற பக்தர்கள் சொல்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.